வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கண்களில் அடிக்கடி பாம்பு அகப்பட்டால் அதற்கு என்ன அர்த்தம், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பாம்பு நம் கண்ணில் அடிக்கடி படுவதற்கு காரணம் என்ன என பார்த்தால் அதற்கு இது கூட காரணமாக இருக்கலாம். அதாவது நாம் அந்த பார்க்கின்ற இடம் அதனுடைய இருப்பிடமாக கூட இருக்கலாம்.
அந்த இடத்தில் மரம் மற்றும் செடி கொடிகள் அதிக அளவில் இருந்தால் பாம்பு நடமாட்டம் இருக்கலாம். அதே போல் வயல்வெளிகள் இருந்தால் எலிகளின் நடமாட்டம் இருப்பதால் அங்கு பாம்பு நடமாட்டம் இருக்கத்தான் செய்யும்.
இவைகளுக்கு எந்த பலனும் கிடையாது. ஆனால் ஆன்மீக ரீதியாக இந்த காரணங்கள் இல்லாமல் உங்கள் கண்ணில் பாம்பு அகப்பட்டால் நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கோ அல்லது வேறு கடவுளுக்கோ ஏதாவது வேண்டுதல் வைத்திருந்து அதை மறந்திருந்தால் அதை நினைவுபடுத்துவதற்காக கூட இந்த பாம்புகள் அடிக்கடி உங்கள் கண்ணில் படும். அதே போல் உங்கள் முன்னோர்கள் செய்த பழக்க வழக்கத்தை நீங்கள் மறந்திருந்தாலோ அல்லது அதை முறையாக நீங்கள் செய்யாமல் விட்டிருந்தாலும் இந்த பாம்புகள் உங்கள் கண்ணில் அடிக்கடி படும் என்பார்கள். உங்கள் குலதெய்வத்திற்கு செய்யவிருந்த வழிபாட்டை நீங்கள் மறந்திருந்தால் இதுபோல பாம்புகள் அடிக்கடி உங்கள் கண்ணில் படும். நீங்கள் நன்றாக நினைவுபடுத்தி நாம் எதை மறந்தோம் என்பதை ஞாபகப்படுத்தி அதை மேற்கொள்ளுங்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.